குருவாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் அஸ்ட்ரோஸ்ரீ ராஜபூங்கொடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் அனுப்பி ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இந்த பதிவு என்னன்னா, தீராத கஷ்டம் தீர சனிப்பெயர்ச்சி நல்லது செய்ய ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே போதுமானது. அடிக்கடியும் நாம சென்றும் வரலாம். திருவாதவூர் ஆலயம் சென்று வந்தாலே உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே நமக்கு தீர்ந்து போகும். மாணிக்க வாசகர் இங்கேதான் அவதரித்தார். அவர் அவதாரம் செய்த இடம் தனி கோவிலாக இந்த ஊரில் இருக்கிறது. சனி பகவானுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த வாத நோயை காலபைரவர் பெருமான் குணப்படுத்திய இடமும் இதுதான். எனவே இந்த ஆலயத்திற்கு திருவாதவூர் என்ற பெயர் உண்டானது. திருக்கணிதப்படி இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்றும், வாக்கிய கணிதப்படி இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும் சனி பகவான் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். திருக்கணித முறைதான் சரியானது என்று நம்புபவர்கள் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் ஒரு முறையாவது இங்கே சென்று பிரார்த்தனை செய்துவிட்டு வரவேண்டியது மிக மிக அவசியமாகும். வாக்கிய கணித முறைதான் சரியானது என்று நம்புபவர்கள் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் திருவாதவூர் சென்று பிரார்த்தனை செய்துவிட்டு வர வேண்டியது அவசியமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை மீன ராசியில் சனி பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பார். அப்பொழுது மிகவும் கஷ்டப்படக்கூடிய முதல் ராசி மீனம் ராசியாகும். அடுத்து மேஷம் ராசி, அடுத்து சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம். இந்த ராசிகள் உடைய அனைவருமே இதன் மூலமாக இந்த ஆறு ராசியில் பிறந்தவர்களுடைய வேதனைகளும் துயரங்களும் கஷ்டங்களும் சுமார் எண்பது சதவிகிதம் அளவுக்கு குறையும் இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே. ரோகிணி நட்சத்திரமும் சனிக்கிழமையும் சேர்ந்து வரும் நாளில் சென்று வருவது மிகவும் நன்று. பதினொன்று ஒன்று, அதாவது பதினொன்றாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை மதியம் வரை பனிரெண்டு ரெண்டு வரை ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறது. இந்த நாளில் மதியம் பனிரெண்டு ரெண்டுக்குள் இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து முடித்திருக்க வேண்டும். அனைவரும் சென்று வணங்கி வாருங்கள். அது இயலாத பட்சத்தில் ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்று சென்று வருவது அவசியம் ஆகும். இந்த ஆறு ராசியில் பிறந்தவர்கள் அந்த கோவிலுக்கு சென்று தொண்ணூறு நிமிடங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். வில்வ இலைகளை வாங்கி திருமறை நாதருக்கும், சிகப்பு ரோஜா பூ மாலை வாங்கி வேதநாயகி தாயாருக்கும் சமர்ப்பிக்க வேண்டும். நீங்கள் அந்த கோவிலுக்கு சென்று திருமறைநாதரையும் வேதநாயகி அன்னையையும் முதலில் பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நிறைவாக சனி பகவான் சன்னதி அருகில், அதாவது சனி பகவான் சன்னதி அருகில் ஒரே நேரத்தில் சனி பகவானையும் குரோதன பைரவரையும் பார்க்கும் விதமாக அமர்ந்து கொள்ள வேண்டும். இந்த அந்த இடத்தில் அவ்வளவு விசாலமான அளவுக்கு வெற்றிடம் இருக்கிறது. ஆகையால் அந்த இடத்தில் தொண்ணூறு நிமிடங்கள் உங்களுடைய வழிபாடுகளை செலுத்த வேண்டும். சனி பகவானின் பிராண தேவதை குரோதன பைரவர் ஆவார். சனி பகவானுடைய வாத நோயை குணப்படுத்தியவரும் குரோதன பைரவர் தான். அவரே திருவாதவூர் அருள்மிகு வேதநாயகி உடனுறை திருமறைநாதர் திருக்கோவிலில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். குரோதன பைரவரை அருகில் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். மூலவராகிய திருமறைநாதரிடம் நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும்படி வேண்டியது போல இவரிடமும் ஒருமுறை நம்முடைய கோரிக்கைகளை மனதுக்குள் நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். காலபைரவரை தினமும் வழிபாடு செய்தால் அவருடைய சீடரான சனி பகவான் மகிழ்ச்சி அடைவார் என்று பைரவ கல்பம் தெரிவிக்கிறது. இந்த கோவிலுக்கு செல்லும் வழியையும் நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம். மதுரை மாநகரத்தில் பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து அறுபத்தாறு எண் கொண்ட பேருந்து திருவாதவூர் கோவில் வரை செல்கிறது. இது மதுரை மாட்டுத்தாவணி என்ற எம்ஜிஆர் பேருந்து நிலையம் உள்ளே சென்று அதன் பிறகு திருவாதவூர் நோக்கி பயணிக்கிறது. ஆகையால் அனைவரும் சென்று தரிசித்து வாழ்ந்து மகிழுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும்.